ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, சுட சுட சோறு, சுட சுட சோறு. இங்கே பாருங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அப்படியே இங்கே பாருங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி ரெசிபி வேணும்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன் வீடியோ. பாருங்கள், கத்திரிக்காய் குழம்பு, அவிச்ச முட்டைங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் மதிய டிஃபன், மதிய சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.